வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் அது கூடவே அதுக்கு பொருத்தமாக நல்லா அருமையான தக்காளி தொக்கு, இது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
நான் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி உப்பு எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஒரே சேர்த்துடாதீங்க. இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரே சேர்த்துட்டோம்னா ரொம்ப மாவு தண்ணி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக நம்ம இந்த சப்பாத்திக்கு பிசைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்களா சாஃப்டான பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம உள்ளங்கை வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மேலே தடவிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊறி இருந்ததுன்னா நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும்.
இப்போ நம்ம கிரேவி பண்ணுற வரைக்கும் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஊற விட்டுடலாம். அப்படியே ஊறி வரட்டும்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுடலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் மெல்லுசாக. அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயத்தை நாம் நல்லா ஓரளவுக்கு பாதி பாகம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூடவே நான் நாலு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். நான் நாலு தக்காளிக்கு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ இந்த தக்காளியை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி நாலு சேர்த்துருக்கோம், தக்காளியில் புளிப்பு இருக்கும், அதனால் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நல்லா கலர் கொடுக்கறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள், இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிட்டு வதங்கி வந்த பிறகு இதில் நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி இருக்கும். நம்ம தக்காளி தொக்கு கட்டியாக தான் பண்ண போகிறோம். அதனால் தக் தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நமக்கு எல்லாமே நல்லா வதக்கி இருக்கிறதால பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா ஒன்றா சேர்ந்து வரும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்டு ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்போ அந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணும். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சில பேருக்கு அந்த இனிப்பு சுவை பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க விட்டுடுங்க. இது இனிப்பு சுவை தெரியாது, அந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான். இப்போ இதை கலந்து விட்டுட்டு அந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க, போதும். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதிக்க விட்டேன். பாருங்கள், கரெக்டான பதத்தில் தக்காளி தொக்கு நமக்கு நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
நமக்கு நல்லா அருமையான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தக்காளி தொக்கு ரெடி பண்ண கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு வச்சது நல்லாவே ஊறி வந்துருச்சு.
இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் லேசாக அழுத்தி பிசைஞ்சோம்னா நமக்கு மாவு இன்னுமே சாஃப்டாகிட்டு சப்பாத்தி நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு சப்பாத்தி நீங்கள் எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி தான் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவுமே நம்ம டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி உருட்டுறதுக்கு ஒரு சப்பாத்தி கட்டை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு உருண்டையை எடுத்து வச்சுட்டு நம்ம சப்பாத்தி உருட்டிக்கலாம். இப்போ நீங்கள் சப்பாத்தி உருட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக உருட்டி உருட்டிட்டாதீங்க. எடுத்த உடனே கொஞ்சமாக உருட்டிக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சமாக உருட்டிட்டு அதில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே முக்கோணம் மாதிரி மடிச்சுக்கோங்க. முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி ஓரத்தில் நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம மறுபடியும் மேலே கொஞ்சமாக மாவு தொட்டுட்டு உருட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி நீங்கள் உருட்டும் போது ஃபஸ்ட்டு இந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் அந்த கார்னர்ஸை மட்டுமே உருட்டிக்கிட்டு வாங்க. நல்லா ரவுண்டாக உருட்டுறதுக்கு அழகாக வரும். உங்களுக்கு ஆரம்பத்தில் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்ட வராது. நீங்கள் உருட்ட உருட்ட உங்களுக்கு பழக பழக வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நாள் உருட்டினீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரவுண்டாகவே வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சப்பாத்தி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி கார்னர்ஸை மட்டும் உருட்டிட்டு வாங்க. சப்போஸ் உங்களுக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, முக்கோணம் மாதிரி கூட நீங்கள் உருட்டிட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி உருட்டும் போது ரொம்ப மெல்லுசாகவும் உருட்டிடாதீங்க, ரொம்ப மொத்தமாக உருட்டிடாதீங்க. ரொம்ப மெல்லுசாக உருட்டிட்டிங்கன்னா நம்ம போட்டு சுட்டு எடுக்கும்போது அப்பளம் மாதிரி முறுமுறுன்னு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மொத்தமாக உருட்டிட்டிங்கன்னா சப்பாத்தி நம்ம ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் காட்டுற அளவுக்கு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி கரெக்டான அளவில் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உருட்டிட்டேன். சப்பாத்தி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா ரவுண்டாகவே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொத்தத்துக்கு இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள் ரொம்ப மெல்லுசாகவும் இல்லை மொத்தமாகவும் இல்லை, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போ சப்பாத்தி உருட்டினதை நான் அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன். அதில் வச்சுட்டு சப்பாத்தி நம்ம சுட்டுக்கலாம். சப்பாத்தி நீங்கள் சுடும்போது ஒரு சைடு ஃபுல்லாக வெந்த பிறகு இன்னொரு சைடு நம்ம வேக வைக்கிறதுக்காக திருப்பி போடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துட்ட பிறகு இன்னொரு சைடு நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி ஹார்டாக தான் இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி நீங்கள் சுடும்போது எடுத்த உடனே எண்ணெய் போட்டுடாதீங்க. ரெண்டு சைடு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் பபுள்ஸ் வந்த பிறகு நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் கொஞ்ச நேரம் லேசாக வேக ஆரம்பித்த பிறகு நம்ம தானாகவே மடிச்சுட்டு நம்ம சுற்றுக்கிறதால சப்பாத்தி பாருங்கள் நல்லா புஷ்ஷுன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு கலருமா ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் நீங்கள் எண்ணெய் போடணும். அதே மாதிரி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு சுட்டிங்கன்னாலும் சப்பாத்தி ஹார்டாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. சப்பாத்தியும் பாருங்கள் நல்லா பொசுன்னு எழும்பி லேயர் லேயராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு எண்ணெய் போட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். எண்ணெய் தடவி சுடுறவங்க இந்த மாதிரி எடுத்து ஜாஸ்தி ஊற்றக்கூடாது, லேசாக அந்த மாதிரி அப்படியே தடவி விட்டுடுங்க சப்பாத்தி மேலே. அதுவே நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.